திருத்தந்தை மரணம் அடுத்தடுத்து நடக்கும் ஆறு நிகழ்வுகள். ஒன்று, மோதிரம் உடைக்கப்படுதல். திருத்தந்தை அணியும் மீன் முத்திரை கொண்ட மோதிரம் உடைக்கப்படுகின்றது. திருத்தந்தையின் அதிகாரம் முடிவுக்கு வருகின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மீன் முத்திரை மோதிரம் அணியும் திருத்தந்தை முதல் பாப்பரசர் பேதுருவின் வாரிசு என்பதை குறிக்கும் அடையாளமாகும். இரண்டு, ஒன்பது நாள் துக்கம். ஒன்பது நாள் துக்கம் அனுசரிக்கப்படுகின்றது. திருத்தந்தைக்காக திருப்பலி அனைத்து ஆலயங்களிலும் ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. உலகமெங்கிலும் பாப்பரசரின் கொடி அறக்கம்பத்தில் பறக்க விடப்படுகின்றது. ஆலயங்களில் ஐந்து நிமிட துக்கமணி ஒலிக்கின்றது. மூன்று நாட்களுக்குள் பங்கு ஆலயத்தில் திருத்தந்தைக்கு பலி ஒப்பு கொடுத்து திருப்பலி நிறைவேற்ற வேண்டும். மூன்று, அடக்க சடங்கு. திருத்தந்தை இறந்த பின் நான்கு முதல் ஆறு நாட்களுக்குள் அடக்க சடங்கு நடைபெறும். உலக தலைவர்கள், ஆயர்கள், குருக்கள், இறைமக்கள் கலந்து கொள்ளும் பொருட்டு அடக்க சடங்கு ஏற்பாடுகள் நடைபெறும். நான்கு, காலியான இருக்கை. புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படும் வரை திருத்தந்தை அலுவலகம் காலியாக இருக்கும். ஏற்கனவே வசித்து வந்த திருத்தந்தையின் இல்லம், அலுவலகம் முத்திரையிடப்பட்டு மற்றவர்கள் நுழைய அனுமதி மறுக்கப்படும். இக்காலகட்டத்தில் முக்கிய நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. முடிவுகள் எதுவும் எடுக்கப்படுவதில்லை. ஐந்து, புதிய திருத்தந்தை தேர்வு. புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் பொருட்டு எண்பது வயதுக்கு உட்பட்ட திருத்தந்தையர்கள் சிஸ்டரின் பேரா பேராலயத்தில் கூடுவார்கள். அதன் அடிப்படையில் திருத்தந்தை பிரான்சிஸ் மறைவிற்கு பின்னால் தற்போது உள்ள இருநூற்றி ஐம்பது கர்தினால்களில் நூத்தி முப்பத்தி ஆறு பேர் புதிய திருத்தந்தையை தேர்வு செய்ய கூடுவார்கள். ஆறு, புதிய திருத்தந்தை அறிவிப்பு. புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதும் திருத்தந்தைக்கான பெயரை தேர்ந்தெடுப்பர். பால்கனியில் தோன்றி இறைமக்களுக்கு ஆசீர் வழங்கி சிறிய உரை வழங்குவார். அறிவிக்கப்படும் போது ஹைபிமுஸ் பப்பம், அதாவது நமக்கு ஒரு போப் இருக்கின்றார் என்று அறிவிப்பார்.